வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நான் சிம்பிளாக டக்குண்டு செய்யக்கூடிய கடலைக்கறி தான் செய்ய போகிறேன். கடலைக்கறி விதம் விதமாக சமைக்கலாம். இன்றைக்கு நான் லேசுக்காக கடலைக்கறி நான் செய்ய போகிறேன். எப்படின்றதை பார்ப்போம் வாங்க. முதல்ல கடாயில் கொஞ்சம் எண்ணெயை விட்டு எண்ணெய் சூடாயின பிறகு நான் கருகப்பில்லை, சின்ன சீரகம், கடுகு சேர்த்துருக்கிறேன். அது கொஞ்சம் லேசாக பொரிஞ்ச பிறகு 2 வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துருக்கிறேன். ஒரு தக்காளி பழம், 3 பச்சை மிளகாய் எல்லாம் சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து அந்த எண்ணெயில் நான் விட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அந்த வெங்காயமெல்லாம் கொஞ்சம் வதங்க வேண்டும். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிட்டது எல்லாம். நாங்கள் தனித்தனியாக ஒவ்வொன்றா போட்டு பொரிய விடுறதுக்கு எல்லாத்தையும் ஒரடியாக சேர்த்து பொரிஞ்சாலும் எல்லாம் ஒரு டேஸ்ட் தான் வரப்போகுது, நல்லா இருக்கும். அப்போ அந்த எண்ணெயில் சரக்குத்தூள், மிளகுத்தூள் எல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் கறி. மஞ்சத்தூள், மிளகுத்தூள், உப்புத்தூள், சீரகத்தூள் எல்லாம் சேர்த்தா தான் நல்லா இருக்கும். எல்லாத்தையும் அந்த எண்ணெயிலே நாங்கள் மிக்ஸ் பண்ணணும். இந்த கடலைக்கறி நாங்கள் இட்லி, தோசை அதுக்கெல்லாம் நல்லா இருக்கும் வச்சு சாப்பிட. வெள்ளை சோறு இதெல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கி எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் நான் 2 தக்காளி பழம் எடுத்து கிரைண்டர் பண்ணி வச்சுருக்கிறேன், அரைச்சி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், நல்லா சிகப்பு தக்காளி பழம், 2 தக்காளி பழம் தான் எடுத்துருக்கிறேன். அதையும் போட்டு அது கொஞ்சம் 2 கொதி கொதிக்கக்குள்ளே நான் கடலை அவிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்க, கடலையும் அதில் கொட்டி ஒரு 2 கொதி கொதிக்க விட்டோம்னு சொன்னால் எல்லாம் நல்லா வற்றி கட்டியாக வந்துடும், நல்லா இருக்கும். நல்லா இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் ஒருக்கா செய்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த செய்முறை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். கூடவே இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள்.